நூற்றி நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் அல்லேலுயா என் ஆத்மாவே கர்த்தரை துதி நான் உயிரோடு இருக்க மட்டும் கர்த்தரை துதிப்பேன் நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன் பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனு புத்திரனையும் நம்பாதேயுங்கள் அவனுடைய ஆவி பிரியும் அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான் அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போம் யாக்கோபின் தேவனை தன் துணையாகக் கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான் அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள யாவையும் உண்டாக்கினவர் அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர் அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார் இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார் கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார் குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார் மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் விடுகிறார் நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார் பரதேசிகளை கர்த்தர் காப்பாற்றுகிறார் அவர் திக்கற்ற பிள்ளையையும் விதவையையும் ஆதரிக்கிறார் துன்மார்க்கரின் வழியையோ கவிழ்த்து போடுகிறார் கர்த்தர் சதா காலங்களிலும் அரசாளுகிறார் சியோனே உன் தேவன் தலைமுறை தலைமுறையாகவும் ராஜரீகம் பண்ணுகிறார் அல்லேலுயா நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் கர்த்தரை துதியுங்கள் நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது துதித்தலே இன்பமும் இருக்கிறது கர்த்தர் எருசுலேமை கட்டுகிறார் துரத்துண்ட இசுரவேலரை கூட்டி சேர்க்கிறார் இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார் அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார் அவர் நட்சத்திரங்களின் இலக்கத்தை எண்ணி அவைகளுக்கெல்லாம் பேரிட்டு அழைக்கிறார் நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகா பலமுள்ளவருமாய் இருக்கிறார் அவருடைய அறிவு அளவில்லாதது கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார் துன்மார்க்கரை தரைமட்டும் தாழ்த்துகிறார் கர்த்தரை துதியுடன் பாடி கொண்டாடுங்கள் நம்முடைய தேவனை சுரமண்டலத்தால் கீர்த்தனம் பண்ணுங்கள் அவர் வானத்தை மேகங்களால் மூடி பூமிக்கு மழையை ஆயத்தப்படுத்தி மலைகளில் புல்லை முளைப்பிக்கிறார் அவர் மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறார் அவர் குதிரையின் பலத்தில் விருப்பமாயிரார் வீரனுடைய கால்களில் பிரியப்படார் தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் எருசுலேமே கர்த்தரை ஸ்தோத்திரி சியோனே உன் தேவனை துதி அவர் உன் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசிர்வதிக்கிறார் அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார் அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறார் அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது பஞ்சை போல் உறைந்த மழையை தருகிறார் சாம்பலைப் போல உறைந்த பணியை தூவுகிறார் அவர் தமது கல் மழையை துணிக்கைகளாக்க அனுப்புகிறார் அவருடைய குளிருக்கு முன்பாக நிற்பவன் யார் அவர் தமது வார்த்தையை அனுப்பி அவைகளை உருகப் பண்ணுகிறார் தமது காற்றை வீசும்படி செய்ய தண்ணீர்கள் ஓடும் யாக்கோபுக்கு தம்முடைய வசனங்களையும் இசரவேலுக்கு தமது பிரமாணங்களையும் தமது நியாயங்களையும் அறிவிக்கிறார் அவர் வேறு எந்த ஜாதிக்கும் இப்படி செய்ததில்லை அவருடைய நியாயங்களை அறியாமற் போகிறார்கள் அல்லேலுயா நூற்றி நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் அல்லேலுயா வானங்களில் உள்ளவைகளே கர்த்தரை துதியுங்கள் உன்னதங்களில் அவரை துதியுங்கள் அவருடைய தூதர்களே நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள் அவருடைய சேனைகளே நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள் சூரிய சந்திரரே அவரை துதியுங்கள் பிரகாசமுள்ள சகல நட்சத்திரங்களே அவரை துதியுங்கள் வானாதி வானங்களே அவரை துதியுங்கள் ஆகாய மண்டலத்தின் மேல் உள்ள தண்ணீர்களே அவரை துதியுங்கள் அவைகள் கர்த்தரின் நாமத்தை துதிக்க கடவுது அவர் கட்டளையிட அவைகள் சிருஷ்டிக்கப்பட்டது அவர் அவைகளை என்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நிலைக்கும்படி செய்தார் மாறாத பிரமாணத்தை அவைகளுக்கு நியமித்தார் பூமியில் உள்ளவைகளே கர்த்தரை துதியுங்கள் மகா மச்சங்களே சகல ஆழங்களே அக்கினியே கல் மழையே உறைந்த மழையே மூடுபனியே அவர் சொற்படி செய்யும் பெருங்காற்று மலைகளே சகல மேடுகளே கனி கனிமரங்களே சகல கேதிருக்களே காட்டு மிருகங்களே சகல நாட்டு மிருகங்களே ஊறும் பிராணிகளே இறகுள்ள பறவைகளே பூமியின் ராஜாக்களே சகல ஜனங்களே பிரபுக்களே பூமியில் உள்ள சகல நியாயாதிபதிகளே வாலிபரே கன்னிகைகளே முதிர் வயதுள்ளவர்களே பிள்ளைகளே கர்த்தரை துதியுங்கள் அவர்கள் கர்த்தரின் நாமத்தை துதிக்க கடவர்கள் அவருடைய நாமம் மாத்திரம் உயர்ந்தது அவருடைய மகிமை பூமிக்கும் வானத்திற்கும் மேலானது அவர் தம்முடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் தம்மை சேர்ந்த ஜனமாக்கிய இஸ்ரவேல் புத்திரருக்கும் கொண்டாட்டமாக தம்முடைய ஜனத்திற்கு ஒரு கொம்பை உயர்த்தினார் அல்லேலுயா நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் அல்லேலுயா கத்தருக்கு புது பாட்டை பாடுங்கள் பரிசுத்தவான்களின் சபையிலே அவருடைய துதி விளங்குவதாக இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரில் மகிழவும் குமாரர் தங்கள் ராஜாவில் கூறவும் கடவர்கள் அவருடைய நாமத்தை நடனத்தோடே துதித்து தம்பூரினாலும் கிண்ணறத்தினாலும் அவரை கீர்த்தனம் பண்ண கடவர்கள் கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார் சாந்த குணம் உள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார் பரிசுத்தவான்கள் மகிமையோடே களி கூர்ந்து தங்கள் படுக்கைகளின் மேல் கெம்பிரிப்பார்கள் ஜாதிகளிடத்தில் பழி வாங்கவும் ஜனங்களை தண்டிக்கவும் அவர்களுடைய ராஜாக்களை சங்கிலிகளாலும் அவர்களுடைய மேன்மக்களை இரும்பு விலங்குகளாலும் கட்டவும் எழுதப்பட்ட நியாயத்தீர்ப்பை அவர்கள் பேரில் செலுத்தவும் அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும் இந்த கணம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும் அல்லேலுயா நூற்றி ஐம்பதாம் சங்கீதம் அல்லேலுயா தேவனை அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் துதியுங்கள் அவருடைய வல்லமை விளங்கும் ஆகாய விரிவை பார்த்து அவரை துதியுங்கள் அவருடைய வல்லமையுள்ள கிரியைகளுக்காக அவரை துதியுங்கள் மாற்றுமை பொருந்திய அவருடைய மகத்துவத்திற்காக அவரை துதியுங்கள் எக்கால துணியோடே அவரை துதியுங்கள் வீணையோடும் சுர மண்டலத்தோடும் அவரை துதியுங்கள் தம்பூரோடும் நடனத்தோடும் அவரை துதியுங்கள் யாழோடும் தீங்குழலோடும் அவரை துதியுங்கள் ஓசையுள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள் பேரோசையுள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள் சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக அல்லேலியா